வணக்கம். Kalaam Kural இன்றைய தலைப்புச் செய்திகள். சென்னை மற்றும் புறநகரில் ஒரு சில பகுதிகளில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்பு. பெருநகரில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தகவல்.
தனிப்பட்ட வெறுப்பின் காரணமாக நடிகர் தனுஷ் எனது திருமணம் தொடர்பான டாக்குமெண்ட்ரி வெளியீட்டை தாமதமாக்கினார். நானும் ரவுடிதான் படம் தொடர்பான 3 நொடி வீடியோவிற்காக 10 கோடி ரூபாயை பட தயாரிப்பாளரான தனுஷ் இழப்பீடாக கேட்டதாக நடிகை நயன்தாரா குற்றச்சாட்டு.
நடிகர் தனுஷின் தொடர்ச்சியான பழிவாங்கும் நடவடிக்கையால் கடும் பாதிப்பிற்கு உள்ளானேன். அடுத்தவர்களின் துன்பத்தைக் கண்டு ரசிப்பவர் என பொருள்படும் ஜெர்மன் வார்த்தையை நடிகர் தனுஷுக்கு அர்ப்பணிப்பதாக நயன்தாரா வலைப்பதிவு.
தந்தை மற்றும் சகோதரரால் சினிமாவில் முன்னணிக்கு வந்த தனுஷ் தனது ரசிகர்கள் முன்பு தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதில் பாதி கூட உண்மையில்லை. தன்னை பற்றி மோசமான கற்பனை கதைகளை தனுஷ் இனி வெளியிட வாய்ப்புள்ளதாகவும் நயன்தாரா வலைப்பதிவு.
நடிகர் தனுஷ் மீது குற்றம் சாட்டி நயன்தாரா வெளியிட்ட வலைப்பதிவிற்கு ஸ்ருதிஹாசன், நஸ்ரியா உள்ளிட்ட பிரபல நடிகைகள் ஆதரவு. தனுஷுடன் இணைந்து நடித்த நடிகைகளே அவருக்கு எதிரான நயன்தாராவின் பதிவை லைக் செய்து பகிர்ந்தது ரசிகர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது.
LIC எனும் தலைப்பை அனுமதி இல்லாமல் விக்னேஷ் சிவன் தனது படத்தில் பயன்படுத்தியதாக தயாரிப்பாளர் எஸ் எஸ் குமரன் குற்றச்சாட்டு. 3 நொடியாக இருந்தாலும் தயாரிப்பாளருக்கு மதிப்பூதியம் கொடுத்துவிட்டு பயன்படுத்துவதுதான் அறம் என்றும் தனுஷ் நயன்தாராவிற்கு பதிலடி.
நயன்தாரா அறிக்கை விவகாரம் தொடர்பான கேள்விக்கு நடிகர் தனுஷ் தற்போது வெளியூர் படப்பிடிப்பில் உள்ளதாக அவரது PRO Riyaz தகவல். நயன்தாரா அறிக்கைக்கு ஒன்றபால் நிறுவனம் முறையாக பதிலளிக்கும் என தனுஷ் சார்பில் நயன்தாராவிற்கு லீகல் நோட்டீஸ் அனுப்பிய வழக்கறிஞர் அருண்குமார் தகவல்.
சென்னை கிண்டி அரசு உயர் சிறப்பு மருத்துவமனையில் வயர்கள் பற்றி எரிந்ததால் 2 மணி நேரமாக தடைப்பட்டது மின் விநியோகம். சீரமைப்பு பணிகளை அமைச்சர்கள் மா. சுப்பிரமணியன், ஏவா வேலு நேரில் பார்வையிட்ட நிலையில் 2 மணி நேரத்திற்கு பின் சீரானது மின் விநியோகம்.
கனமழை காரணமாக குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு நீடிப்பதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை. அருவிகளில் குளிக்க வந்து ஏமாற்றத்துடன் திரும்பிச் செல்லும் ஐயப்ப பக்தர்கள்.
நடைபெற்ற தேசிய ஆடவர் ஹாக்கி சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு கோப்பை பதக்கம் பரிசு. விழாவில் பங்கேற்ற துணை முதலமைச்சர் உதயநிதி பரிசு வழங்கி பாராட்டினார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் சென்னானூர் கிராம அகழாய்வில் 327 தொல்பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு தகவல். புதிய கற்கால பயன்பாட்டு சுவடுகளை ஏந்தியுள்ள சென்னானூர் தமிழ் நாகரிகத்தின் மற்றொரு மணிமகுடம் என்றும் புகழாரம்.
திமுக கை காட்டும் இடங்களில் இடி ரைடு மற்றும் ஐடி ரைடு நடப்பதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விமர்சனம். திமுகவும் பாஜகவும் ரகசிய தொடர்பில் இருப்பதாகவும் குற்றச்சாட்டு. Kalaam Kural செய்திகளுக்காக ஆசிரியர் ரம்யா மற்றும் மோகன்ராஜ்.